வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மெய்ப்பொருள் விளக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். ஆதி என்றால் அதற்கு முன்னதாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. எனவே அவற்றை அனாதி என்றும் கூறலாம். பரம் என்றால் அதைவிட பெரியதும் இல்லை, நுண்ணியதும் இல்லை. பொருள் என்றால் நீடித்ததோ நிலைத்ததோ மாறாததோ அதுவே உண்மை பொருள் ஆகும். மெய் என்றும் உடல் என்றும் பொருள் வரும். உண்மை என்ற பொருளிலும் நாம் பயன்படுத்துகிறோம். நாம் சாதாரணமாக தோற்றப் பொருள்களையே பொருள் என்று கூறி பழகியுள்ளோம். அதனால்தான் வள்ளுவரும் பொருள் அல்லாவற்றை பொருள் என்று கூறும் மருளானாம் மானப்பிறப்பு என்கிறார். ஆதியாகிய மெய்ப்பொருள் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்று தன் அறிவாலும் தனது ஆற்றலாலும் இருப்பாக இருந்து எழுச்சி பெற்று இயக்க மலர்ச்சியில் அணு என்ற உயிராகியது. மெய் அசைந்தால் அது உயிர். அணுக்கள் நெருங்கி இயங்கும்போது மூலகம் என்ற நிலையில் நிலம், நீர், நெருப்பு, காற்று எனும் பௌதீக பிரிவுகளாகி பௌதீக பிரிவுகள் இணைந்து எண்ணிலடங்காத கோள்கள் உள்ளடக்கிய பேரியக்க மண்டலமாகியன. எண்ணிலடங்காத கோள்களில் ஒரு கோள் நாம் வாழும் இந்த நில உலகம். அமைப்பில் காந்த சுழலும் கருமையமும் அமைந்த போது சடமாக இருந்த ஜீவன் என்ற நிலையில் மலர்ச்சி பெற்று உணர்தல் என்ற சிறப்பில் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை தன் நிலையில் மாற்றம் பெற்றது. இயக்கின இதை அறிந்து தெளிந்து ஆறாவது அறிவு பெற்ற மனிதர் வாழ்வின் நோக்கத்தையும் பிறவியின் நோக்கத்தையும் உணர்ந்து நாம் வாழ வேண்டும் என்றார் நம் ஆசான். மனிதனால் செய்ய முடியாததையெல்லாம் செய்யக்கூடிய மாபெரும் ஆற்றல் மனிதனிலிருந்து இயங்குகிறது. பிரபஞ்சத்தையே இயக்குகின்றன. அவ்வற்ற அவ்வாற்றலை சிந்தனைவாதிகள் இயற்கை என்கிறார்கள். விஞ்ஞானிகள் பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு ஆற்றல் என்கிறார்கள். மெய்ஞானிகளோ தத்துவவாதிகள் தெய்வம் என்கிறார்கள்.
அது அங்கு இங்கு என்று இல்லாமல் எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் எல்லா இயக்கங்களிலும் விளைவுகளாகவும் குறைவில்லாமல் நீக்கமற நிறைந்துள்ளது என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளதை கேட்டு அதையே மற்றவர்களும் பிற்காலத்தவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு கூறுவதற்கு காரணமாயிருக்கும் அறிவை சிந்தனை மூலமாக உணர்ந்து தெளிவடைய வேண்டும். சிந்தனையானது மன அமைதியிலும் ஓர்மையிலும் தான் வரும். வலிமையான உடலை இயக்குவதும் உயிராக இயங்குவதும் அறிவாக உணர்வதும் அதே தெய்வம்தான் என்பதை நாம் உணரலாம். இயக்குவது அறிவு, இயங்குவது உயிர், உணர்வது மனம். இவையெல்லாம் உடலுக்குள் இருப்பவை. இவற்றை பற்றியெல்லாம் கற்றவர்களாக இருந்தாலும் கற்காதவர்களாக இருந்தாலும் அவர்களின் செயல்பாடுகளில் மலரும் விளைவு இன்பம் அல்லது துன்பம் என்று தெய்வ நியதியாகும். பிரபஞ்சம் முழுவதும் இருப்பாக உள்ள தெய்வம் தன் ஆற்றலால் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற இயல்போக்கமாகிய அறிவால் அணுக்களாகி அவைகள் கூடிய குத்தி இயக்கம்தான் சடப்பொருளாகவும் ஜீவன்களாகவும் தன் நிலையில் மாற்றம் பெற்றுள்ளது. ஆகவே உனக்குள்ளாக தெய்வமும் தெய்வத்திற்குள்ளாக நீயும் இருப்பதை உணரும்போது தெய்வமும் நீயும் பிரிவற்ற நிலையில் ஒன்றாகிவிட முடியும். தெய்வ நிலையை நீ மறந்தபோது மனிதன் என்ற சிறிய நிலையை அடைகிறாய். தெய்வத்தோடு இணைந்திருக்கும் நீயும் அதே நிலைமை அடைவதால் பெரியோன் ஆகிறாய். சிற்றறிவை பேரறிவோடு இணைக்கும் போது எல்லா பொருள்களையும் தன்னையும் தன்னில் எல்லா பொருட்களையும் உணரலாம். அந்த நிலை கைவர நாம் தவம் மேற்கொள்ள வேண்டும். அந்த தவத்தால் அறிவு முழுமையாக வேண்டும். அதுவே முக்தி, மோட்சம், முழுமை பேறு, குடும்ப அமைதி ஆகும். இதுவே மனித பிறவியின் நோக்கமும் ஆகும் என்றார். இறைநிலையானது இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற தன் அறிவாலும் தனது ஆற்றலாலும் எழுச்சி பெற்ற பிரபஞ்ச தோற்றப் பொருட்களை தன் நிலையில் மாற்றம் பெற்றுள்ளது. இறைநிலையின் மாபெரும் ஆற்றல் என்பதை உணர்ந்து அவ்வாறு நாமும் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம் என்று கூறி கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.